அன்னைக்கு மதியானம் ரெண்டு மணி ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டுக்கு பர்த்டே. ஸோ நாங்கள் அவங்க சொன்ன ஸ்பாட்டுக்கு சரியான டைமில் சரியாக போய் சேர்ந்துட்டோம். பர்த்டே அன்னைக்கு அண்ணாவோட பர்த்டேல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Happy birthday. இரு, இன்னும் வை, இன்னும் வை.
பாப்பாக்கு
ஆ, நான்
Happy birthday.
கொஞ்சம் சத்தமா சொல்லலாம்.
அப்படியே ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா பிடி. பேப்பருக்கு எதுவும் ஆகக்கூடாது.
அடுத்த அடுத்த வாட்டி பேக் பண்ணணும்ல. எனக்கு தெரிஞ்சு அண்ணாக்கு வடிவேலுக்கு கையில இருக்குல்ல ஒரு அருவா, அதை கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
இல்ல, வழக்கம் போல எத்தனை பேக் பண்ணி வச்சிருக்கான்னு தெரியல.
அடே.
இரு, என்னன்னு சொல்லு.
டைப்பரா? எனக்கு புரியல.
த- தகப்பன் ஆயாச்சுல்ல, இனிமே வேண்டாமா? Okay, happy.
Happy
ஆ okay. ம் கெஸ் பண்ணிட்டு ஓபன் பண்ணுங்க, இல்லன்னா என்ன ஒரு இது.
வைப்ஸா?
வேற.
கடலையோ
சரி, நம்ம இவ்ளோ கேவலமா நினைச்சிட்ட?
இப்பதானே பார்த்தேன்.
வெயிட் இவ்ளோ வெயிட்லெஸ்ஸாவா இருக்கும்?
இத இதை விட கவர் போக முடியாது.
வேற வேற.
தெரியலையே. பிளாங்கெட்டா?
கவருக்கு எதுவும் ஆகக்கூடாது.
நமக்கு சொல்றது நமக்கே இந்த மாதிரி தான்.
கப்பு முக்கியங்கிற மாதிரி கவருக்கு எதுவும் ஆகக்கூடாது. என்ன அது, என்ன இது?
சேஞ்சிங் மேட்.
ஏமாத்தி விட்டாங்க பெரியப்பா.
தேவை சித்தப்பு, இதெல்லாம் தேவை அடுத்த மாசத்துக்கு.
அது என்ன அது?
அது அது என்னன்னு கெஸ் பண்ணு ஃபர்ஸ்ட்.
அண்ணா சொல்லிடுங்க, நீ எல்லாம் நல்லா வருவடான்னு. பின்னாடி போட்டிருக்காங்க பாருங்க.
அது வாட்சோ?
கெஸ் பண்ணு.
வாட்ச் இல்ல, ரொம்ப எக்ஸ்பென்சிவ். அதுதான் ரொம்ப எக்ஸ்பென்சிவ்.
ஹெட்செட்டா? ஹெட்செட் தான் போன வாட்டி கொடுத்துட்டீங்க.
வருஷம் வருஷம் ஒரு ஹெட்செட்டா? இல்ல இது புது மாடல் ஹெட்செட்டா இருக்கும். பாப்பாவோட மைண்ட் வாய்ஸ் அட்லீஸ்ட் அந்த கவராச்சும் சேஞ்ச் பண்ணிருக்கலாம்.
இப்ப சொல்லு.
இப்பதான் முக முகத்துல ஒளி வட்டம் வருது.
பாப்பாவோட இதுவா?
இப்பதான் கொஞ்சம் இதாயிருக்கு.
அடுத்து.
இல்ல, ஒரு ரெண்டு மூணு நாளாவே யாருக்கோ தெரியல, யார்கிட்டயோ சொல், நீங்க அப்படி பண்ணாதீங்க, இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தா.
மண்டையில இருக்க கொண்டைய மறந்துட்டே பாஸ்.
இது நம்மளோட கிஃப்டோ?
இல்ல இல்ல, நம்மளது ரெட்டானு
இது என்ன பிரெட்டா? ஓ
மறக்க கூடாதுல்ல.
nice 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 nice. Thank you thank you thank you.
இன்னும் ஒண்ணு இருக்கு, இன்னும் ஒண்ணு இருக்கு.
தனக்குத்தானே பிரசன்ட் பண்ணிக்கிறதா?
சேர்த்து வைக்கும் போது அப்படியே தெரியணும்ல.
அப்படி.
எல்லாம் பக்கத்துல ஒரு கிஃப்ட் இருக்கு, எடுத்துக்கோங்க
ஓ அங்க வேற ஒன்று இருக்கா?
ஆமா, நிறைய இருக்கு.
எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க.
நாங்க அங்கங்க நிறைய வச்சிருக்கோம்.
இருந்துச்சு.
முழிக்குது, என்னவா இருக்கும்?
இது என்னது சொல்லு?
தெரியலையே, எனக்கு சத்தியமா ஐடியா இல்ல.
அப்ப ஒரு கெஸ்ஸிங்க போடுங்க.
நீ ஸ்டார்டிங்ல இந்த மாதிரி எல்லாம் கொடுக்காம கெஸிங்ல
ஒருவேளை கர்ச்சீஃப் கர்ச்சீஃபா இருக்குமோ?
ஓ
இல்லப்பா.
சர்ட்டா? இல்ல இல்ல.
என்னது எனக்கே டவுட்.
ஏ இப்பதான் நான் வீட்டுல டேபிள்
அதுக்கு முன்னாடியா?
பாப்பாவுக்கு ஹாஸ்பிட்டல்ல கொடுத்ததெல்லாம் எனக்கு கொடுத்துருக்கு.
இப்போ வந்தது பாப்பாக்கு ஹாஸ்பிட்டல்ல கொடுத்ததெல்லாம் கிஃப்டா இருக்கு.
இவ்வளோ பெருசா இருக்கு.
இது ஒரு சாக்லேட் பாக்ஸ்,
ஓகே,
நானே கொடுத்தேன்.
இது வந்து பர்ஃப்யூமோ?
சும்மா ஓபன் பண்ணுங்கண்ணா, சும்மா பிரிச்சு ஓபன் பண்ணுங்க.
ஆ
ஓ, பர்ஃபியூம் இவ்வளவு பெருசா கொடுப்பாங்களா?
ஓ ஃப்ளவர்ஸா?
ஆமா, தலையில வச்சுக்கிறதுக்கு ரெண்டு காசுல வச்சுக்கிறதுக்கு.
ம்.
ஓ ஃப்ரேம், பிக்சர் ஃப்ரேம்.
அந்த டப்பாவை மாத்திருக்க மாட்டேடி.
பிக்சர் ஃப்ரேம் எல்லாம் கிடையாதுப்பா, இது அதுக்கும் மேல.
மண்டை மேல இருக்க கொண்ட. ஓ வாவ், இந்த டைம் பயங்கரமா இருக்கு ஒண்ணு ஒண்ணும்.
பார்த்து பார்த்து யோசிச்சு யோசிச்சு பண்ணிருக்கா.
ஆமா, ஒரு ஒரு மாசம் பிளான் நடந்திருக்கு.
ம்
இந்த இது மாட்டுறது.
இதுக்கு என்ன இது வேணுமா என்ன? கரண்ட் வேணுமா? இல்ல இல்ல,
இல்லை, யூஎஸ்பி கேபிள் இருக்கு.
ஆமா, யூஎஸ்பி சார்ஜ்.
அப்ப சார்ஜ் போடணும், சார்ஜ் போடணும், சார்ஜ் போடணும்.
சார்ஜ் போடணும்.
ம்.
சரி சரி, Charge போட்டா லைட் எரியும்.
Nice nice nice.
இந்த வீடியோ எக்ஸ்க்ளூசிவா பார்க்கணும்னா துபாய் தமிழ் கப்பல்ல போய் பாருங்க
Dubai Tamil couple சேனல்ல பாருங்க,
சப்ஸ்கிரைப்.
பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சொல்லிடுங்க உங்க வாயால.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மலன் வெயிட்டா இருக்கு.
அப்படி. ம்.
நீனா இது ஒண்ணுதா? நீதான் இன்னொரு கிஃப்ட் இருக்குன்னு.
ம்.
இருக்கட்டும் இருக்கட்டும், எதுனாலும் அவ கொடுக்குற மாதிரியே
இது என்னன்னு கொஞ்சமாவது கெஸ்
ஏய், இது
இருக்கும்.
பண்ணு.
பெரிய கிஃப்டா இருக்கே, ஒருவேளை டெடி பியரா இருக்குமோ? இல்ல.
ஆமா, thank you thank you brother.
நாட்டாமா படத்துல ஒரு கேரக்டர் மிச்சம் சாப்பிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
அவருக்கு கேக் கொடுத்தீங்களா? கேக் கேக் பண்ணி சாப்பிட்டு போங்க.
கேக் சாப்பிட்டு போங்க, அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆமா
ஆமா, துபாய் தமிழ் கப்பிள் சேனல். என்னெல்லாம் பப்ளிசிட்டி பண்ண வேண்டியதா இருக்குப்பா.
ஏய், டெடி பியர் தான். இந்த மாதிரிப்பட்ட பெரிய பாக்ஸ்னா டெடி பியர் தான்.
ஆமா.
நாங்க எவ்வளவு எவ்வளவு வீடியோ பார்த்திருக்கோம்.
ஏ புள்ள ஓபன் பண்ண அத வேற கஷ்டம்.
எதுக்கு ஒரு அவசரம்? ஓபன் பண்ண மாதிரி
பெட்டு. ஓ
இப்பதான் அண்ணாக்கு ஏதோ அப்படியே வைப்ரேஷன் ஆகுற மாதிரி இருக்கு ஹார்ட் வெளியில வர கேக்குது.
Baby
ஆஹா,
wow,
pillow.
சூப்பரா இருக்கு.
You are the best dad.
ரெண்டே ரெண்டு கிஃப்ட்ல ரொம்ப தெரிஞ்சிருக்கு பேசல. ஆ
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
ஆஹா, இனி ஓபன் பண்ணுங்க. என்ன இதையும் கெஸ் பண்ணுங்க.
இதுவா
ஆமா,
ரொம்ப வெயிட்டா இருக்கு.
வாட்சா இருக்குமோ?
ஓ,
அப்ப நோட் பண்ணிக்கோல.
ஸ்மார்ட் வாட்ச், ப்ளூடூத் ஸ்பீக்கரா?
ஆமா, டான்ஸ் பண்ணிட்டே வைப் பண்ணிட்டே ஜெட்ல வேற போறது.
ஓ, பர்ஃப்யூமா?
அந்த பெர்ஃப்யூம் ஆசை கொஞ்சம் இருக்கு போல.
இல்ல இல்ல,
இல்ல பெர்ஃப்யூம்.
ஒவ்வொரு இதுலயும்
இதுல மேல அந்த த்ரீ பாயிண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் இருக்குல்ல, அத பார்த்து சொல்றேன்.
ஆமா, அப்படி.
என்ன ரொம்ப சர்ப்ரைஸாவே போயிட்டு இருக்கேன்.
ஆமா, கொஞ்சம் பார்த்து எடுங்க. தலைவர் தான் செலக்ட் பண்ணாரு.
வாவ்,
இருக்கா?
விழாவை சிறப்பிச்சதுக்கு நன்றி.
நன்றி.
இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
துபாய் தமிழ் கப்பல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.